அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். துன்பம் பெருக்கெடுத்த உள்ளத்துடன் கோசலையானவள் தயரத மன்னனிடம் பேசுதல். பாடல் எண் அறுநூற்றி எழுபத்தி ஏழு. மென் சுமையாய் குடியிருந்தன் மென் வயிற்றுள் கன்றவனாம் என் மகனை எனை விட்டே ஏன் பிரித்தீர் இன்றுலகின் இன்னலெல்லாம் சுமப்பதற்கோ ஈது செய்தீர் என்னுயிராம் அன்பு மன்னர் உம்முயிரும் அகலுதற்கோ என்பேந்தே. இதுவே அறுநூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மென் சுமையாய் குடியிருந்தன் மென் வயிற்றுள் கன்றவனாம் என்கிற முதல் வரிக்கான விளக்கம், என்னுடைய வயிற்றிலே கருவாக தோன்றி மென்மை தரும் இன்பம் தரும் சுமையாக, மெல்லிய சுமையாக என்னுடைய வயிற்றிலே குடியிருந்து ஒரு கன்றினைப் போல் வளர்ந்து வந்தவனாகிய என் மகனை என்னை விட்டே ஏன் பிரித்தீர் இன்றுலகின் இன்னலெல்லாம் சுமப்பதற்கோ ஈது செய்தீர். என்னுடைய அன்பிற்குரிய மகனாகிய ராமனை என்னை விட்டு பிரிந்து அவன் தண்டக வனத்துக்கு செல்லும்படியாக ஏன் செய்தீர்? அவ்வாறு நீர் செய்ததன் மூலமாக இன்று இந்த உலகத்தின் அனைத்து துன்பங்களும் உம்மை வந்து சேர்ந்து அந்த அனைத்து துன்பங்களையும் நீர் ஒருவரே சுமந்து துன்பப்படுவதற்காகவோ இதையெல்லாம் செய்தீர். என் உயிராம் அன்பு மன்னர் உம் உயிரும் அகலுதற்கோ என்பேந்தி. என்னுடைய உயிரை போன்றவராகிய என்னுடைய அன்பிற்குரிய மன்னவராகிய உமது உயிரும் கூட அதனால் அகன்று போவதற்காகவோ அத்தகைய விதமாக என்னுடைய மகனை இங்கிருந்து தண்டக வனத்துக்கு செல்லுமாறு அனுப்பி வைத்தீர் என்று அவள் தயரத மன்னனிடம் கேட்டாள். இதுவே அறுநூற்றி எழுபத்தி ஏழாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.